பேசு தாராளமா.
அவர் மேலே இருக்க வெறி, அவருக்கு பிடிக்கும்.
அன்பை எப்படி வெளிப்படுத்துதுன்னு தெரியறதுக்கான ஒரு வெளிப்பாடு, அவ்வளவுதான். அவர் மேல இருக்கிற அன்பை எப்படி காமிக்கலான்றது தான், வேற ஒன்றும் கிடையாது.
வீட்டுல எல்லாம் ஒன்றும் சொல்லல அவங்கள இந்த மாதிரி இவ்வளோ
இல்லைண்ணா, இல்லை வீட்டுக்கே தெரியும் நான் இந்த மாதிரி சொல்லிட்டு டிவிக்கு வெறி சொல்லிட்டு.
ஏற்கனவே இந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா?
இல்லைண்ணா, ஃபர்ஸ்ட்
இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்க. இது என்ன பெயிண்ட், என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணிருக்கீங்க?
வீட்டுக்கு அடிக்கிற பெயிண்ட்டு.
வீட்டுக்கு அடிக்கிற பெயிண்டா?
Water paint, water paint.
water.
எவ்வளோ நேரம் ஆச்சு பெயிண்ட் அடிச்சு?
நேற்று ஈவினிங் ஆச்சுண்ணா.
இது மூலமா என்ன சொல்ல வரீங்க? இப்போ நிறைய பேர் மாநாட்டுக்கு வராங்க, எல்லாம் நார்மலா வர்றாங்க,
என் அன்பை வந்து என் அண்ணனுக்கு கொஞ்சம் வெளிப்படுத்துறேன்.
வெளிப்படுத்தணும்.
இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டையோ சரி what ever நம்மளோட அன்பை வெளிப்படுத்துறதையோ கிரிக்கெட்ல பார்த்திருப்போம், தோனிக்கு பார்த்திருப்போம். அதன் பிறகு எங்க தளபதிக்கு நாங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். இதுக்கு முன்னாடி பண்ணிருக்காங்களான்னு தெரியல. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து உத்தரம் மேற்கொண்டே கழக சார்பா இவர் வந்து காவனூர் பூச்சி என்ற ஊராட்சியில ஒரு கிளை நிர்வாகியா இருக்காரு. ஸோ அவர் அந்த ஒரு கிளை நிர்வாகியோட ஒரு உணர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னா, அப்ப அடிமட்டம் அதுக்கு மேல் மட்டம் இருக்கிறவங்களாம் எந்த அளவுக்கு இருப்போன்றது இது மூலயமா நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். இதனால வந்து இந்த ரெண்டாவது மாநாடு வந்து பாத்தீங்கன்னா எங்க தளபதிக்காக வெற்றி மாநாடா அமையும். அது உலகம் ஃபுல்லா தெரியும். இன்னைக்கு என்ன பேச போறாருன்றது உலகத்தோட சேர்ந்து நாங்களும் காத்திருக்கிறோம். முதல் மாநாடுல நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. இந்த மாநாடுல நிறைய விஷயங்களை பேசுவார்னு எதிர்பார்க்கிறோம். இது வந்து மக்கள் விரும்பும் மக்கள் தமிழகத்தின் பேரணியாக நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். மக்கள் விரும்பும் முதல் வேட்பாளர் எங்களை அழைச்சிருக்காரு எங்க தளபதி. அதுக்காக நாங்கள் எல்லாரும் தளபதிக்காக வந்திருக்கிறோம்.